இன்னைக்கு வந்து பௌர்ணமி. பௌர்ணமினா எப்போவுமே கிரிவலம் கிளம்பிடுவேன். இந்த தடவை பாப்பாக்கு லீவ் விட்டுமே போக முடியல, அவளுக்கு ஃபீவர் அப்படிங்கிறதுனால. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால முருகருக்கும் கூடவே சேர்த்து சத்யநாராயண பூஜையும் பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் எல்லாமே பார்த்தேன். பொதுவாக பித்தளை பாத்திரம் காற்று தண்ணி பட்டாலே வந்து கருத்து போயிடும். வெளியே இருக்க வால் ஹேங்கிங் முருகர் வந்து நல்ல கருப்பாயிட்டாரு. அவரை ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்ணிடலான்னு பண்ணிட்டேன். அண்ட் பூஜை பாத்திரம்லாம் சுத்தம் பண்ணுறதுக்கு இந்த தடவை நான் StayPure liquid use பண்ணியிருந்தேன். நம்ம யூஸ் பண்ணிட்டு ரிவ்யூ நல்லா இருந்தால் சொல்லலாம்னு நினச்சேன். பட் நான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணதுலேயே வந்து நல்லா இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். அதனால தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த லிக்விடை ஜஸ்ட் அப்படியே ஸ்ப்ரே பண்ணிட்டு பஞ்சு நார் இருக்குல்ல, அதை வச்சு லைட்டாக பாத்திரம் தேய்க்கிற மாதிரி தேய்ச்சாலே போதும், சூப்பராக வந்து பளிச்சுன்னு ஆயிடுது. வேல் விளக்கு போன வாரம் ஏற்றிட்டு சுத்தம் பண்ண மறந்தாச்சு, அப்படியே வச்சுட்டேன். அதுலேருந்து திரி எல்லாமே படிஞ்சு கருத்து போச்சு. அதுவுமே ஸ்ப்ரே பண்ணி தேய்ச்சதும் சூப்பராக போயிடுச்சு. நம்மளை பொறுத்த அளவுக்கு ரொம்ப எஃபர்ட் எடுத்தும் தேய்க்கக்கூடாது, ஆனால் பொருளும் ஈஸியாக சுத்தமாயிரணும். இது வந்து staypure.net வெப்சைட்டில் கிடைக்கும். இல்லைனா வாட்ஸ்அப் நம்பருமே ஸ்க்ரீனில் கொடுத்துட்றேன். ப்ராடக்ட் ரேட் வந்து 199 rupees, free shipping all over Tamil Nadu. சுத்தம் பண்ணிட்டு பூஜை பொருள் எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வறண்டாவும் கழுவி விட்டாச்சு. இனி ஈவினிங் பூஜை இருக்கு. பாய்.